என் பெயர் பூஜா நான் எட்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்தேன் அதன் பிறகு அப்பா என் மேல் படிப்பை நிறுத்திவிட்டார் நான் என் அப்பாவுடன் தனியாக வசித்து வந்தேன் என் அப்பா ஒரு நாள் சம்பாதித்தால் அடுத்த நாள் அனைத்து படத்தையும் மது கடையில் செலவழித்து விடுவார் என் அப்பா என்னை ஒரு பெரிய முதலாளியிடம் அழைத்து சென்று சுத்தம் செய்யும் வேலையை வாங்கி தந்தார் என் ஐம்பத்தைந்து வயது முதலாளி தன் வயதை விட மிகவும் இளமையாக தெரிந்தார் அவர் வீட்டில் அவரை தவிர வேறு யாரும் இல்லை என் அப்பா தினமும் என்னை முதலாளியின் வீட்டில் விடுவார் பின்னர் அழைத்து செல்வார் இன்று மாலை அப்பா என்னை அழைத்துச் செல்ல வரவில்லை நான் நீண்ட நேரம் அப்பாவுக்காக காத்திருந்தேன் நான் வாசலில் நின்று கொண்டிருப்பதை கண்ட முதலாளி என் அருகில் வந்து உன் அப்பா இன்று உன்னை அழைத்துச் செல்ல வரமாட்டார் என்று நினைக்கிறேன் அதனால் அவருக்காக காத்திருப்பதற்கு பதிலாக வீட்டுக்கு வா என்றார் முதலாளி சொன்னபடி நான் அவருடைய வீட்டுக்கு சென்றேன் என் முதலாளி இப்போது சாப்பிடும் நேரம் ஆகிவிட்டது அதனால் வா என்னுடன் நீயும் என்றார் நான் முதலாளியுடன் சாப்பிட சாப்பிட்ட பிறகு இரவு அவர் என்னை தன் அறையிலேயே தூங்க சொன்னார் ஆனால் நான் அங்கே மறுப்பதற்கு பதிலாக ஹாலில் தூங்கிவிட்டேன் அடுத்த நாள் காலை முதலாளியிடம் முதலாளி என் அப்பாவிற்கு போன் செய்து வர சொல்லுங்கள் என்றேன் அவர் உடனே என் முன்னிலையிலேயே போன் செய்தார் ஆனால் அப்பா போனை எடுக்கவில்லை ஒரு தந்தை எப்படி இவ்வளவு பொறுப்பற்றவராக இருக்க முடியும் தன் இளம் மகளை ஐம்பத்தைந்து வயதுடைய ஒரு நபருடன் தன் வீட்டில் தனியாக எப்படி விட்டு சென்றார் மாலையில் முதலாளியிடம் கெஞ்சி தன்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்ல சொன்னேன் வீட்டிற்கு வந்து பார்த்தால் எங்கள் வீட்டில் பூட்டு போடப்பட்டிருந்தது அப்பா எங்கே போனார் என்று எனக்கு தெரியும் அதனால் விரும்பாமலேயே மீண்டும் முதலாளியின் வீட்டிற்கு வர வேண்டியிருந்தது கண் இமைக்கும் நேரத்தில் பத்து நாட்கள் ஆனால் அப்பா முதலாளி என்னை சந்தைக்கு அழைத்து சென்றார் அவர் எனக்காக நிறைய உடைகள் வாங்கினார் சந்தையிலிருந்து வீட்டிற்கு வந்து முதலாளி இன்று நாம் வாங்கிய உடைகள் எதற்காக தெரியுமா நீ நாளை முதல் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றார் முதலாளி எனக்கு ஒரு பெரிய உதவி செய்ததாக நான் உணர்ந்தேன் நான் படிக்க விரும்பினேன் ஆனால் பணம் இல்லாததால் படிக்க முடியவில்லை இரண்டாம் நாளில் இருந்து நான் தினமும் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்தேன் முதலாளி என்னை நகரத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் சேர்த்திருந்தார் நான் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்ததிலிருந்து முதலாளி வீட்டில் மற்றொரு வேலைக்காரனை வைத்திருந்தார் அவன் வீட்டின் அனைத்து வேலைகளையும் செய்து அங்கேயே தங்கியிருந்தான் இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை பற்றி நான் கனவிலும் நினைத்ததில்லை ஆனால் என் முதலாளி எனக்காக இதையெல்லாம் ஏன் செய்கிறார் என்று நான் ஒருபோதும் யோசித்ததில்லை இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் விரைவில் எனக்கு தெரிய வர இருந்தது அதை பற்றி எனக்கு கொஞ்சமும் பயிற்சி இல்லை கண் இமைக்கும் நேரத்தில் ஆறு மாதங்கள் கடந்துவிட்டன இப்போது நான் இன்னும் அழகாகவும் இளமையாகவும் தெரிந்தேன் வீட்டு வேலைக்காரன் தினமும் இரவு தூங்கவும் முன் எனக்கு பாதாம் பால் கொண்டு இதெல்லாம் என் முதலாளியின் நடந்து கொண்டிருந்தது காலையில் நான் என் முதலாளியுடன் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்தேன் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்யும் போது முதலாளி என்னிடம் இன்று நான் உனக்கு ஒரு புதிய வகையான பயிற்சியை கற்றுக் கொடுப்பேன் என்றார் முதலாளி எனக்கு அந்த வகையான பயிற்சியை கற்றுக் கொடுக்க தொடங்கினார் அப்போது வீட்டு வேலைக்காரன் ராஜு அங்கே வந்தான் ஜிம் கயிற்றை இழுக்கும் போது முதலாளி எனக்கு உதவி செய்து கொண்டிருந்தார் அதை பார்த்து ராஜு தன் முகத்தை திருப்பிக் கொண்டான் பிறகு முதலாளியை சந்திக்க வெளியே ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் என்று சொன்னார் பிறகு முதலாளி பயிற்சியை நிறுத்திவிட்டு ராஜுவிடம் இன்று முதல் நீ உள்ளே வரும்போதெல்லாம் கதவை தட்ட மறக்காதே என்றார் ஒருவேளை ராஜு இப்படி உள்ளே வந்தது முதலாளிக்கு பிடிக்கவில்லை போலிருக்கிறது முதலாளி வெளியே சென்ற பிறகு ராஜு என்னை வித்தியாசமான பார்க்க ஆரம்பித்தான் விட்டு அறைக்கு சென்று விட்டேன் நேரம் கழித்து நான் பள்ளிக்கு கிளம்பினேன் மாலையில் நான் நேரத்திற்கு வீட்டிற்கு வந்து விட்டேன் நான் அந்த வீட்டில் தனியாக இருந்த பெண் முதலாளி எனக்கு ஒரு அழகான ஆடையை கொண்டு வந்திருந்தார் அவர் இந்த ஆடையை அணிந்து தயாராகும் இன்று நாம் வெளியே ஒரு பார்ட்டிக்கு செல்ல வேண்டும் என்றார் நான் அந்த ஆடையை அணிந்து தயாரானேன் நான் தயாராகி வெளியே வந்த போது முதலாளி என்னை ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தில் பார்த்தார் அவர் முகத்தில் இருந்த புன்னகை அவர் மனதில் என்ன ஓடுகிறது என்பதை தெளிவாக காட்டியது என் முதலாளி கோட் சூட் அணிந்திருந்தார் இந்த வயதிலும் அவர் இளமையாக தெரிந்தார் ஆனால் இன்று அவர் முகத்தில் ஒரு சிறப்பு பொழிவு தெரிந்தது இருவரும் கையை பிடித்துக் கொண்டு கிளம்பினோம் விருந்தில் அவர் என்னை தன் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தினார் முதலாளி தன் நண்பர்களுடன் நின்று பேசிக்கொண்டிருந்தார் சிறிது நேரம் கழித்து என் முதலாளியின் ஒரு நண்பர் என் அருகில் வந்து என்னை பார்க்க ஆரம்பித்தார் பிறகு என்னிடம் உன் முதலாளிக்கு நிறைய புத்தி இருக்கிறது உன்னை போன்ற ஒரு பெண் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்தாலும் வெளியே கிடைக்க மாட்டார் என் முதலாளியின் நண்பரின் இந்த வார்த்தைகளை கேட்டு எனக்கு அந்த நபர் மீது கோபம் வந்தது நான் அவரிடம் உன் வாயை மூடு என்றேன் பிறகு அந்த நபர் என் பேச்சை கண்டு கோபப்படாமல் எனக்கு ஜூஸ் தொடங்கினார் நான் ஜூஸ் மறுத்துவிட்டேன் என்று சொல்லி மீண்டும் ஜூஸ் ஜூஸ் கொடுத்தார் பிறகு நான் அந்த குடிக்க ஆரம்பித்தேன் ஜூஸ் குடித்த பிறகு எனக்கு மிகவும் மயக்கம் வந்தது அங்கேயே மேஜை மீது தலையை வைத்து தூங்கிவிட்டேன் அடுத்த நாள் காலை நான் எழுந்தபோது என் முதலாளியின் அறையில் என்னை பார்த்தேன் நான் எழுந்து படுக்கையில் உட்கார்ந்தேன் பிறகு ராஜு அறைக்கும் காலை உணவு கொண்டு வந்தான் இது இதற்கு முன் நடந்ததே இல்லை அவன் இன்னும் என்னை சந்தேகத்துடன் பார்த்து கொண்டிருந்தான் நான் அவனிடம் பேச போகும்போது முதலாளி வந்துவிட்டார் அவர் என்னிடம் பூஜா நீ நலமா என்று கேட்டார் அப்போது நான் அவரிடம் என் தலை மிகவும் கனமாக இருக்கிறது என்றேன் முதலாளி சொன்னார் நேற்று இரவு பார்ட்டியில் பதிலாக எடுத்து விட்டாய் உன் முதலாளி எனக்கு வழி மாத்திரை போகவில்லை அன்று நாள் முழுவதும் என் அறையில் தூங்கினேன் பிறகு இரவு தூங்க முடியவில்லை ஏனென்றால் நான் நாள் முழுவதும் தூங்கியிருந்தேன் இருப்பினும் இரவு என் அறையின் விளக்கை அணைத்துவிட்டு மறுத்திருந்தேன் சிறிது நேரம் கழித்து திடீரென்று என் அறைக்குள் யாரோ நுழைந்ததை உணர்ந்தேன் மெதுவாக என் கண்களை திறந்த போது முதலாளி எதிரில் வருவதை பார்த்தேன் நான் அறையில் விழித்திருப்பதை கண்டு அவர் மீண்டும் அறையில் வெளியே சென்றுவிட்டார் அவர் ஏன் அப்படி செய்தார் என்று எனக்கு புரியவில்லை நான் அவ்வப்போது என் அப்பாவை பற்றி அவரிடம் கேட்டுக்கொண்டே இருப்பேன் ஆனால் முதலாளி எப்போதும் நான் அவரை கொண்டிருக்கிறேன் என்றே சொல்வார் இன்றிரவும் நான் முதலாளியை என் அறைக்குள் வருவதை பார்த்தேன் அவர் ஏன் ஒவ்வொரு இரவும் என் அறைக்குள் வருகிறார் என்று எனக்கு புரியவில்லை அடுத்த நாள் நான் காலை உணவுக்காக அமர்ந்திருந்த போது ராஜுவும் நானும் மட்டுமே வீட்டில் இருந்தோம் நான் மிகவும் சோர்வாக உணர்ந்தேன் என்னை பார்த்து ராஜு பூஜா நீங்கள் மிகவும் சோர்வாக தெரிகிறீர்கள் இரவு முதலாளி உங்கள் அறைக்கு வந்திருந்தார் அதனால் தான் நீங்கள் சோர்வடைந்திருப்பீர்கள் என்றான் நான் அவனிடம் நீ என்ன சொல்ல வருகிறாய் என்றேன் நான் இவ்வளவு சொன்னதும் ராஜு பூஜா என்னை மன்னியுங்கள் தவறுதலாக என் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வந்துவிட்டன என்றான் ராஜு என்னிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறான் என்று நான் நினைத்தேன் இன்று நான் என் அப்பாவுக்காக வாழ்த்து அட்டை செய்து கொண்டிருந்தேன் ஏனென்றால் இன்று என் அப்பாவின் பிறந்ததான் அப்பாவின் நினைவாக நான் சரியாக சாப்பிட முடியவில்லை அப்பாவின் நினைவாக எனக்கு மிகவும் அழுகை வந்தது அப்போது முதலாளி வந்தார் என்னிடம் கேட்க தொடங்கினார் நான் முதலாளி எனக்கு மிகவும் அப்பாவின் நினைவாக இருக்கிறது என்று அவருடைய பிறந்த நான் நான் அவருக்காக ஒரு வாழ்த்து அட்டையும் செய்துள்ளேன் என்றேன் வாழ்த்து அட்டையை பார்த்து முதலாளி என்னிடம் மிக விரைவில் நான் உன்னை உன் அப்பாவிடம் அழைத்து செல்வேன் என்றார் பிறகு முதலாளி எதுவும் சொல்லாமல் என் அறையில் இருந்து வெளியே சென்றுவிட்டார் நான் இன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை அதனால் நான் எழுந்து சமையலறைக்கு சென்று கொஞ்சம் தண்ணீர் குடித்தேன் பிறகு சமையலறை ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தேன் அங்கே என் முதலாளி தனது உடலில் போர்வையை பொருத்தி கொண்டு ஒருவருக்கு ஒரு கட்டு பணத்தை கொடுத்து கொண்டிருந்தார் நான் ஜன்னலுக்கு அருகில் சென்று பார்த்த போது பணம் வாங்கியவர் வேறு யாரும் இல்லை என் அப்பா தான் ஆனால் ஏன் இவ்வளவு பணம் வாங்கிக் கொண்டிருந்தார் எனக்கு புரியவில்லை நான் என் அப்பாவை நினைத்து தினமும் அழுவதை முதலாளி அறிந்திருந்தார் அவர் என் தந்தையை என்னை சந்திக்க சொல்லிவிட்டு ஏன் அவருக்கு பணம் கொடுத்து கொண்டிருந்தார் என் அப்பாவுக்கும் என் முதலாளிக்கும் இடையில் என்ன நடந்து கொண்டிருந்தது எனக்கு எதுவும் புரியவில்லை நான் அப்பாவை அழைக்கலாம் என்று நினைத்தேன் அப்போது அப்பா அங்கிருந்து பணத்தை எடுத்துக் கொண்டு சென்றுவிட்டார் முதலாளி வீட்டிற்குள் வருவதற்கு முன்பு நான் விரைவாக அடித்து விட்டேன் சிறிது நேரம் கழித்து முதலாளி வீட்டிற்குள் அவர் என் அறைக்கு வந்தார் அந்த நேரத்தில் நான் என் கண்களை இறுக்கமாக ஓடிவிட்டேன் முதலாளி என் அறைக்கு வந்து சிறிது நேரம் எட்டி பார்த்து விட்டு பிறகு அவர் அறையில் இருந்து வெளியேறியதும் நான் நடுங்க ஆரம்பித்தேன் கடந்த சில மாதங்களாக முதலாளி என்னுடன் என்ன செய்து கொண்டிருந்தார் அவர் இனிமையாக பேசி ஏன் என்னை தன் வீட்டில் வைத்திருந்தார் இப்போது எனக்கு முன்னால் பல கேள்விகள் எழுந்திருந்தன காலையில் நான் எழுந்தபோது என் உடல் காய்ச்சலால் முடிந்தது பிறகு முதலாளி டாக்டரை வீட்டிற்கு அழைத்து வந்து வீட்டிலேயே எனக்கு பரிசோதனை செய்தார் டாக்டர் எனக்கு சில மருந்துகளை கொடுத்து விட்டு சென்றார் முதலாளி இன்று அலுவலகத்திற்கு செல்லவில்லை அவர் நாள் முழுவதும் என்னை பார்த்து கொண்டிருந்தார் அவர் என்னிடம் நீ எப்படி இப்படி நோய்வாய்ப்படலாம் எனக்காக நீ சீக்கிரம் நன்றாக ஆக வேண்டும் என்றார் முதலாளியின் இத்தகைய பேச்சை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன் உண்மையில் அவர் என்ன சொல்ல வந்தார் பிறகு நான்கு நாட்களுக்கு பிறகு எனக்கு உடல்நலம் தேறியது நான் இரவில் அப்பாவும் முதலாளியும் சந்தித்ததை பார்த்தேன் நான் இதுவரை முதலாளியிடம் இதை பற்றி எதுவும் கேட்கவில்லை ஏனென்றால் நான் அவர்களின் உண்மையை அறிய விரும்பினேன் கடந்த சில நாட்களாக என் இரவு தூக்கம் கெட்டு போனது ஒவ்வொரு காலையிலும் நான் சோர்வாக உணர்ந்தேன் இன்றிரவு நான் தூங்கும் போது பழக்கம் போல் இன்றும் நள்ளிவகையில் என் அறையின் கதவு திறந்தது அறையில் மங்களான வெளிச்சம் எரிந்து கொண்டிருந்தது மற்ற எல்லா இடங்களும் இருட்டாக இருந்தன கதவு திறந்து மீண்டும் மூடிக்கொண்டது சில நொடிகளில் யாரும் என் அறையில் இருப்பதை உணர்ந்தேன் அப்போது என் கண் திறந்து விரைவாக எழுந்து அறையின் விளக்கை எரிய செய்தேன் பிறகு ராஜு என் படுக்கையில் படுத்திருப்பதை பார்த்தேன் கோபத்துடன் அவனிடம் நீ என்னுடன் என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டேன் நான் சொன்னதும் ராஜு எழுந்து நின்றான் பிறகு நான் அவனிடம் உன் இந்த செயலை நான் முதலாளியிடம் சொல்வேன் என்றேன் நான் இவ்வளவு சொன்னதும் ராஜீவின் வாயிலிருந்து வெளிவந்தது நீ ஒவ்வொரு இரவும் சந்தோஷமாக உன் முதலாளியுடன் இரவு கழிக்கிறாய் நீ ஒரு இரவு என்னுடன் கழித்தால் என்ன ஆகிவிடும் அவன் இவ்வளவு சொன்னதும் நான் அவனிடம் நீ என்ன பேசுகிறாய் என்று பிறகு அவன் பேசத் தொடங்கினான் நான் தினமும் இரவும் பார்க்கிறேன் முதலாளி நள்ளிரவில் உன் அறைக்கு வந்து நேரம் செலவழித்து விட்டு செல்கிறார் எனக்கு எல்லாம் புரிகிறது நீயும் முதலாளியும் வேலைக்காரி தான் என்றும் ஒரு வேலைக்காரி மீது இப்படி யாரும் கருணை காட்ட மாட்டார்கள் என்றும் எனக்கு தெரியும் உன் அளவை முதலாளி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் நீ அந்த கிழவனுக்கு ஒரு நல்ல மனதை மகிழ்விக்கும் உண்மை அவன் வார்த்தைகள் மீது அவனுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை நான் ராஜீவின் காதுக்கு கீழே ஒரு பலத்தை அறைவிட்டு அவனை என் அறையில் வெளியே தள்ளினேன் ராஜீவின் பேச்சிலிருந்து முதலாளியின் உணர்வுகள் எனக்கு புரிய தொடங்கின இப்போது முதலாளியை நெருங்குவதற்கான நேரம் வந்துவிட்டது திரைக்கு பின்னால் நடந்து கொண்டிருந்தது இப்போது நேரடியாக நடக்க வேண்டும் அடுத்த இரவு நான் முதலாளியின் அறைக்கு சென்றேன் அவருடைய அறையில் எல்லா இடமும் இரட்டாக இருந்தது நான் மெதுவாக முதலாளியை நெருங்கினேன் நான் அவருடைய கையை பிடித்தேன் அப்போது முதலாளி தன் அறையின் விளக்கை எரிய செய்தார் முதலாளி என்னை பார்த்து நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் பூஜா நீ சுய நினைவில் இருக்கிறாயா நீ எங்கு தவறு செய்கிறாய் என்றார் அப்போது நான் முதலாளியிடம் நான் தவறு செய்கிறேன் என்றால் அந்த என்னை பார்ப்பதும் என்ன என்னை போன்ற ஒரு வேலைக்காரிக்கு நீங்கள் இவ்வளவு பெரிய உதவி எப்படி செய்ய முடியும் நீங்கள் மனதில் ஏதேனும் எதிர்பார்ப்பு இல்லாமல் இவை அனைத்தையும் செய்ய முடியாது என்றேன் பின்னர் தயவு செய்து என் அப்பாவை என்னிடம் சந்திக்க வையுங்கள் என்றேன் நான் இவ்வளவு சொன்னதும் முதலாளி உன் அப்பாவுக்காக இந்த நிலைக்கு நீ செல்வது சரியில்லை என்றார் பிறகு முதலாளி உன் தந்தை உன் வீட்டை இழந்தார் அப்போது அவர் உன்னை பணத்திற்காக தன் புடி போதையில் இருந்த நண்பர்களுக்கு விற்று கொண்டிருந்தார் ஆனால் எனக்கு உண்மை தெரிந்ததும் நான் உன் தந்தைக்கு அவர் கேட்ட அளவுக்கு செல்வம் கொடுத்தேன் நான் உன்னை என் மகளாக ஏற்றுக்கொண்டேன் உன் அப்பாவின் மீது எனக்கு இவ்வளவு அன்பு இருப்பதை கண்டு நான் உனக்கு அவருடைய உண்மையை சொல்ல விரும்பவில்லை எந்த ஒரு பெண்ணின் இதயத்திலும் தன் தந்தையின் மீது வெறுப்பை நான் உருவாக்க விரும்பவில்லை நான் என் மகளையும் மனைவியையும் ஒரு விபத்தில் இழந்துவிட்டேன் கடவுள் எனக்கு நிறைய செல்வம் கொடுத்திருக்கிறார் ஆனால் அந்த சொத்துக்கு வாரிசு இல்லை நீ வந்ததிலிருந்து உன் அன்பால் என் வீட்டில் குழந்தை இல்லாத முறை நீங்கியது நீ எந்த வகையிலும் சிக்கக்கூடாது என்று நான் விரும்பினேன் அதனால் தான் நான் உனக்கு தெரியாமல் சொல்லிவிட்டேன் இப்போது நீ என்ன முடிவு செய்தாலும் நான் ஒப்புக்கொள்வேன் பிறகு நான் அவரை முதலாளி என்பதற்கு பதிலாக அப்பா என்று அழைத்தேன் என் வாயிலிருந்து அப்பா என்ற வார்த்தையை கேட்டு அவருடைய கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்தது நான் அப்பாவிடம் ராஜுவின் செயலை பற்றி சொன்னபோது அவர் உடனடியாக ராஜுவை வேலையில் இருந்து நீக்கிவிட்டார் மேலும் அவருக்கு ராஜு மீது நீண்ட காலமாக சந்தேகம் இருந்ததாகவும் என்னிடம் கூறினார் அதனால் தான் அவர் இரவில் என் அறையை சோதிக்க வருவார் ஒரு தந்தையின் கடமை குழந்தைகளை பெற்றெடுப்பது மட்டுமல்ல குழந்தைக்கு நல்ல கல்வி அளித்து நல்ல முறையில் வளர்க்கவும் வேண்டும் நண்பர்களே இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்று கருத்து தெரிவிக்கும் நன்றி